மாவட்டம் எடுத்துக்க, இந்த பகுதி எடுத்துக்க, ஆயிரம் தொழிற்சாலைகள் இருக்கு. சிப்காட் இருக்கு, ஒடகடம் அந்த பகுதியெல்லாம் இருக்கு. அங்க இருக்கிற ஏரியெல்லாம் என்ன நிலையில இருக்கு? இந்த பகுதியில விவசாயம் பண்ண முடியுமா? எல்லா ஏரியும் தூர்ந்துட்டாங்க. அந்த தொழிற்சாலையில கழிவுகள்லாம் நேரடியா ஏரியில, சுத்திகரிக்கப்படாத கழிவுகள் நேரடியா ஏரியில இருக்கு. இதுதான் நடக்குது எங்க பார்த்தாலும். அவங்க அதை பத்தி கவலைப்படுறாங்களா? இந்த ஏரியை பத்தியோ விவசாய பத்தியோ எதுவும் கிடையாது. இங்க நெல் கொள்முதல் நிலையம் இருக்குது. அந்த நெல் கொள்முதல் நிலையம் விவசாயி பாவம் மூணு மாசம் நாலு மாசம் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலா நெல்லை போட்டு நாத்து நட்டு நெல்லை போட்டு பா- தண்ணியை பாய்ச்சி களை எடுத்து அறுவடை செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்தா அந்த நெல் கொள்முதல் நிலையத்துல ஒரு மூட்டை நெல்லுக்கு ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய், எழுபது ரூபாய் கமிஷன் கேட்கறான் படுபாவி கம்முநாட்டி பையன். நான் எனக்கு சொல் இப்படி பேச மாட்டேன் நான். ஆனா என் மனசுல அவ்வளோ கோபம் இருக்கு. மனசாட்சி இல்லாத படுபாவிங்க. ஏயா உங்களுக்கெல்லாம் மானம் ஈனம் எதுவும் இல்லையா ஐயா? அந்த விவசாயியே நட்டத்துல விவசாயம் செய்யற விவசாயி, நமக்கு சோறு போடுகின்ற கடவுள் விவசாயி. அந்த விவசாயி கிட்ட நீ போய் லஞ்சம் கேப்பியாயா? நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய் கமிஷன் வாங்குவியாயா? மனசாட்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதுதான் திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில காசுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. மண்ணை கொள்ளடிச்சாங்க, அதுக்கு பிறகு மணலை கொள்ளடிச்சானுங்க, அதுக்கு பிறகு மலையை கொள்ளடிச்சானுங்க, இப்ப கிட்னியை கொள்ளடிக்கிறானுங்க. கிட்னிய மனுஷன் ஜாக்கிரதையா இருங்க, எங்கேயா கூட்டிட்டு போய் கிட்னியை புடுங்கிட்டு போட்டு போறானுங்க. ஏன்னா எதையும் விட்டு வை- விட்டு வைக்கிறது இல்லை திமுக. எதுல பணம், எதுல காசு, எதுல கொள்ளடிக்கணும், அதை பத்தி மனசாட்சி கிடையாது.